சிவகங்கை விஜயன்குடி அருகே சென்ற அரசு பேருந்துக்குள் புகுந்து நடத்துனர் அரிவாளால் வெட்டப்பட்டிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் சிவகுமார் வழங்க கேட்போம். சிவகுமார் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் சிவகுமார்.
வணக்கம். மானாமதுரை அருகே அரசு பேருந்துக்குள் புகுந்து நடத்துனருக்கு அரிவாள் வெட்டு. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் இருந்து இளையான்குடி நோக்கி சென்ற அரசு நகர பேருந்து டவுன் பஸ், அதாவது வண்டி எண் பதினெட்டு விஜயன்குடி பேருந்து நிலையத்தில் நின்றபோது மர்ம நபர்கள் பேருந்துக்குள் புகுந்து நடத்துனரை சரமாக வெட்டினர். இதில் நடத்துனராக பணியாற்றி வந்த மயில் பாண்டியன் என்பவரை என்பவர் படுகாயமடைந்தார். இதில் பலத்த காயமடைந்த மயில் பாண்டியை அங்கிருந்து மானாமதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து முதல் சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்பு மேல் சிகிச்சைக்காக சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்க அனுப்பி வைக்கப்பட்டனர். இச்சம்பவத்தால் அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சிவகுமார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.